இன்றைக்கி அவர் ஒதுங்கி அரசியலுக்கு போயிருக்காரு. கண்டிப்பாக இதுதான் போயிருக்காரு. அடுத்தவர் வரலாம். நான் கண்டிப்பாக எல்லாருடைய எல்லாத்துக்கும் பிடித்தவராக இருக்கார். எனக்கும் அவரை பிடிக்கும், அவருக்கும் என்னை பிடிக்கும். எல்லாருக்கும் வணக்கண்ணே. எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள். எனக்கு பிறந்த நாள்ன்றத விட என்னோடய எனக்கு என் தம்பிக்கும் பிறந்த நாள். நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ். ஆமாம், நாங்கள் ரெட்டை குழந்தைங்க. அதனால் ராமன் லக்ஷ்மணன், ராமன் என்ற சூர்யா மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி அம்மன் உணவகம் உணவகம் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிது. அம்மன் ஸ்வீட்ஸ் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிதுன்னா அதெல்லாம் சூரியன்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. அந்த அம்மனுக்கு உண்மையான அம்மனோட வளர்ச்சி இன்றைக்கி மக்கள் மத்தியில் பேரும்புகம் நெ நிலச்சி நிற்கிது. இன்றைக்கி மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என் தம்பிங்க தான், எங்கள் அண்ணங்க எல்லாம் தான். இவங்க தான் அம்மன். அம்மனால் தான் எனக்கு பெருமை, என்னால் அம்மனுக்கு பெருமையாக இருக்கு இல்லையா தெரியல. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அந்த பிறந்த நாளை என் தம்பி, என் கூட பிறந்த தம்பி லக்ஷ்மணனை கூட சேர்ந்து கேக்கு வெட்டி ஆத்தா மீனாட்சியோட அருள் வாங்கணுன்றக்காக அங்கே வந்திருக்கேன். சரி, ரொம்ப நல்ல விதமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அடுத்த படம் என்ன படம்? என்ன படம்?
அடுத்த படம் மண்டாடின்னு, மண்டாடி ஷூட்டிங் ஆரம்பித்தாச்சு. ஆமாம், மாமனுக்கு அப்புறம் இப்போ மண்டாடி தான். அது நீங்கள் சமீபத்தில் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு ஃபிஷர்மேன் பேக்ட்ராப்பில் உள்ள ஒரு படம். ஆமாம், ஒரு கஞ்ச கண்டிப்பாக ஒரு ஒரு புதுசாக இருக்கும். ஸ்போர்ட் ரேசிங் ஃபுல்லாக ஒரு தொண்டி பக்கத்தில் இருக்கிறதுல. ஆமாம், ஜல்லிக்கட்டு எப்படி இன்றைக்கி மக்கள் மத்தியில் எப்படி நிற்கிது, அது மாதிரி ஒரு ஒரு கடலில் ஒரு ஒரு வீர விளையாட்டு தான் அந்த மண்டாடிங்கிற படம். படம் வர்றப்ப இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். அதே இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்குது.
இப்போ இந்த வரும் படங்கள்ல காமெடி ஆக்டர் வந்து குறைஞ்சிட்டே வராங்க. நீங்க காமெடி ஆக்டரா உள்ள வந்துருக்கீங்க, இதை அப்படி எப்படி பாக்குறீங்க வர படங்கள்ல?
இல்லை இல்லை நல்லா தான் காமெடி போயிட்டுருக்கு, எந்த குறையும் இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்குது. அதனால் வரட்டும், அடுத்தடுத்து எல்லாருமே வரட்டும். எல்லாத்துக்குமே நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. எனக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்க, நீங்கள் நல்ல இடத்துல வச்சுருந்தீங்க. இப்போ அடுத்து ஒரு நான் ஒரு கதை நாயகன் எனக்கு மக்கள் மத்தியில் அவங்களோட ஆதரவோடு நிற்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க.
வேற எதுவும் கேட்க
விஜய் மாநாட்டுல வந்து சிஎம் அங்கிள் பத்தி பேசியிருக்காரு, எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இல்லைண்ணே, அது அதுக்கு என்ன என்னால் சொல்ல விரும்பலை. பட் எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக அரசியலை தாண்டி எல்லாரும் எல்லாத்துக்கும் வேணும். அதோட எல்லாரும் எல்லாத்தையும் மதிக்கணும் கண்டிப்பாக. அது அது ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக. அதில் வேற ஒன்றும் கருத்து இல்லை.
விஜய் இப்ப திரையுலகத்துல இருந்து வெளியே போயிட்டதா சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க திரையுலகத்துல இருக்கீங்க, அதை பத்தி உங்களோட எண்ணங்கள்?
இல்லைங்க, இன்றைக்கே அவர் ஒதுங்கி அரசியலுக்கு போயிருக்காரு. கண்டிப்பாக இதுதான் போயிருக்காரு. அடுத்தவர் வரலாம்.
ம்.
நான் கண்டிப்பாக எல்லாருடைய எல்லாத்துக்கும் பிடித்தவராக இருக்கார். எனக்கும் அவரை பிடிக்கும், அவருக்கும் என்னை பிடிக்கும், விஜயண்ணனுக்கும். அது அவங்கவுங்க விருப்பம் இல்லையா? கண்டிப்பாக.
Subscribe to Oneindia and never miss an update.